வணக்கம் யாழ் தமிழ் மக்களுக்கு என்னுடைய காலை வணக்கங்கள் எப்போ டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு தெரியல ஈவினிங்காக இருந்தா மலை வணக்கங்கள் இது என்ன என்னுடைய மூணாவது ட்ரிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு நினைக்கிறேன் முதல் தடவை வரும்போதே ஃபேமஸ் டூரிஸ்ட் ஜப்னாக் வந்திருந்தேன் ஏன்னா வர்ணஜாலம் அப்படிங்கிற ஒரு படம் வந்து கொழும்போல ஷூட் பண்ணும்பொழுது இங்க வந்துட்டு போனோம் அதுக்கப்புறம் ஐ திங்க் எயிட் நைன் இயர்ஸ் எட்டு ஒன்பது வருடத்துக்கு முன்னாடி கடல் குதிரைகள்னு ஒரு படம் புகழேந்தியவர்கள் இயக்கிய படம் அது இந்த யாழ் வசிக்கிற ஒரு ஒரு பள்ளி மாணவியினுடைய கதையும் கூட அது அப்படி உண்மை கதை இல்லை ஸோ அந்த கதைக்கு ஆடியோ ரிலீஸ்க்காக நான் வந்திருந்தேன் ஸோ இப்போ துவாரகன் வந்து எனக்கு இந்த ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லும் பொழுது அதுக்கு முன்னாடி எம் எஸ் பாஸ்கர் இது மாதிரி யாழ்ப்பாணத்தில் ஒரு ஒரு குரூப் ஒன்று ஒரு படம் ஒன்று எடுக்கிறாங்க அதுல வந்து ஒரு ஒன் டே ஒர்க் தான் இருக்கும் நீங்க பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னாரு நான் சொன்னேன் சரி அது என்ன கதை என்ன கேரக்டர் அது தெரிஞ்சா நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கலாம்னு இவங்க உங்க நம்பரை கொடுக்கலாமா துவாரகான்க்கு அப்படின்னாரு கொடுங்க அப்படின்னா சோ துவாரகிறோம் தொலைபேசியில் வந்தாரு சொன்னார் இது மாதிரி எடுத்த உடனே அவர் வந்து அமௌண்ட் பத்தி பேசினார் அமௌண்ட் இஸ் எனக்கு நான் என்ன கதாபாத்திரம் பண்றேன்றது எனக்கு வந்து இம்பார்ட்டன்ட் எந்த அளவுக்கு அது வந்து ஒரு இம்பாக்ட கிரியேட் படத்துக்கு அப்படின்னு உதாரணத்துக்கு மகாநதியில பாத்தீங்கன்னா என்னுடைய மூணு சீன் ரெண்டு சீன் தான் இருக்கும் பட் இன்னைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரமா இருந்தது சண்டை கோழி ஒரு நாலு சீன் வரும் இன்னைக்கும் பேசக்கூடிய ஒரு கதாபாத்திரமா இருந்தது இந்த என்னுடைய கதாபாத்திரம் எந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கும் இம்பார்ட்டன் அனுப்பிச்சாரு எனக்கு அந்த சீன் நான் தமிழ்நாட்டுல சென்னையில பிறந்தவன் நான் ஆனா எங்க தமிழுக்கும் இந்த தமிழுக்கும் எக்கச்சக்கமான ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு அவர் அந்த சீன் பேர் பண்ணும்பொழுது படிக்கும் பொழுது எனக்கு வந்து இது நம்மளால பண்ண முடியுமானு ஒரு டவுட் வந்தது கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி அனுப்பிச்சிருக்கீங்களா டெய்லி காலையில நாலு மணிக்கு எழுந்து அது ஒரு வாட்டி படிச்சு பார்ப்பேன் எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள்ல அது நல்ல மனப்பாடம் ஆச்சு பட் என்ன இதுல ஒரு பிரச்சனைன்னா எங்க நாங்க வழக்கில் யூஸ் பண்ற தமிழ் மொழி இருக்குல்ல அதனுடைய வார்த்தைகள் வேற அதே வார்த்தை ஒரிஜினல் தமிழ் வார்த்தைன்றது இவங்க அனுப்பிச்ச அந்த ஸ்கிரிப்ட்ல இருக்கிற வார்த்தை நான் டயலாக் சொல்லும் பொழுது நமக்கு வெறுமனே பேப்பர்ல படிக்கும் போது நம்மளுக்கு மைண்ட்ல வந்துடும் இமீடியட்டா நம்ம பர்ஃபார்ம் பண்ணும்போது யூ ஹேவ் டு டூ லோட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் நம்ம நின்றுகிட்டே டயலாக் சொன்னோம்னா டிராமா மாதிரி ஆயிடும் சோ இப்ப பர்ஃபார்ம் பண்ணிட்டே பண்ணும்போது இமீடியட்லி எங்களுக்கு வழக்கமான அந்த வார்த்தை தான் வருது வழியா எனக்கு இந்த வார்த்தை வரல அப்போ வி ஒர்க் ஆன் இட் அண்ட் அது நேற்று நல்லபடியா முடிஞ்சது படப்பிடிப்பு வேற என்ன சொல்றது எனக்கு ஒண்டர்ஃபுல் டீம் எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் துவாரகன் அதுக்கப்புறம் இந்த ட்ரெண்டிங் ஆர்ட்ஸ் ப்ரொடக்ஷன் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ற இந்த ஒரு படம் வந்து ஒரு சீனியர் ஆக்டர் அப்படின்னு சொன்னார் ஒரு முப்பத்தி ஐந்து வருடம் இந்த சினிமா துறையில இருந்து ஒரு நானூறு நானூத்தி படங்கள் பண்ணின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன் கடந்த ஒரு ஐந்தாறு வருடமா நான் வந்து இந்த விஜுவல் கம்யூனிகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பிலிம் மேல இருக்கிற ஒரு பாசத்துல படம் எடுக்கணும்னு வர்றவங்களுக்கு படம் இருக்காது பட் ஹேவ் வெரி குட் ஐடியாஸ் வெரி குட் ஸ்டோரிஸ் அப்போ அவங்களுக்கு வந்து சார் இதில் நீங்க பண்ணால் நல்லா இருக்கும் சார் நாங்கள் உங்களை தான் கதை எழுதணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் இப்போ இருக்கிற ஸ்தானத்தில் எந்த இப்போ துவார்கன்ன பாத்தீங்கன்னா என் பையன் ஒரு ஏஜ் தான் அப்படின்னு கூட வச்சுக்கலாம் அப்போ அவங்களுக்கு ஒரு கனவு இருக்கு அவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணி அதில் வந்து நான் இருக்கணும்பொழுது டெஃபினெட்லி இஃப் கேரக்டர் இம்ப்ரஸஸ் மீ தட் இஸ் மோர் இம்பார்ட்டன் சோ அந்த வகையில பாக்கும்போது இந்த யூனிட் வந்து எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ப்ராமிசிங் யூனிட்டா தெரியுது நாளைக்கு ஜப்னால வந்து இந்த துவாரகன் அதுக்கப்புறம் ஹரிஹரன் ப்ரொடியூசர் பின்ன ஜீவதர்ஷன் தர்ஷன் அதுக்கப்புறம் ரிஷி கேமராமேன் மியூசிக் டைரக்டர் பிரணவன் எடிட்டர் இவங்க எல்லாமே வந்து ஒரு ஆவரேஜ் ஏஜ் குரூப் பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்டி செவன் டு தேர்ட்டிக்குள்ள தான் இருக்கும் வெரி ப்ராமிசிங் மெயினா எனக்கு பிடித்த விதம் என்னன்னா பேப்பர்ல எழுதலாம் நாளைக்கு காலையில் நம்ம எயிட் ஓ கிளாக் மீட் பண்ணி இந்த சீன் இப்ப எடுக்கலாம் எயிட் தேர்ட்டிக்கு இந்த சீன் எடுக்கலாம் எக்ஸிக்யூட் பண்றது இட்ஸ் நாட் ஈஸி எக்ஸிக்யூட் பண்றது அது வந்து இட்ஸ் டீம் ஒர்க் அண்ட் டீம் ஒர்க் எப்போ நடக்கும்னா நமக்கு எல்லாருக்கும் ஒரே ஃப்ரீக்வன்சி அந்த ஃப்ரீக்வன்சியில் இருந்தாதான் எல்லாம் நடக்கும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பண்றது கரெக்டாக அந்த டைம்ல எக்ஸிக்யூட் பண்றதுன்றது ஒரு மிகப்பெரிய காரியம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் மெயின் திங் பிகாஸ் எவ்ரி மினிட் இஸ் மணி நம்ம நேத்து வந்து எடுத்த ஷூட்டிங் தான் நைட் உட்காந்து பேசும்பொழுது மழை வந்திருந்தா பிரச்சனையா இருந்திருக்கும் ஆமா யூ ஹாவ் டு எக்ஸ்பெக்ட் அன்எக்பெக்ட் ஸோ அந்த வகையில இந்த யூனிட் மேல எனக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபியூச்சர் இருக்கு இந்த யூனிட்க்குறத நான் இந்த இடத்துல சொல்லி ஆசைப்படுறேன் அதுக்கு முன்னாடி வந்து சாம் சூசைட் பண்ண போறாங்க அது சார் இதுதான் நாங்க பண்ண ஒரு குறும்படம் சார் இதை பாருங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படி பண்றோம் இன்ட்ரெஸ்டிங் அந்த வகையில எனக்கு இங்க வந்து ஒரு டூ டேஸ் ஆச்சு அற்புதமான ஒரு மக்கள் வெரி வார் வெரி ஹாஸ்பிட்டபிள் அண்ட் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா சென்ஸ் ஆஃப் சீலக்கன்ஸ் எஸ்பெஷலி நான் அங்கேயும் பார்த்திருக்கேன் இங்கேயும் பார்த்துருக்கேன் இந்த ரோடு அதுக்கப்புறம் வீடு அதுக்கப்புறம் எவ்ரி திங் இஸ் கிளீன்

ஷூட்டிங் நேத்து தான் நடந்தது முந்தா நாள் நாங்க வந்து நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு போயிருந்தோம் நான் முன்னாடி சொன்ன அந்த எட்டு வருடத்துக்கு முன்னாடி கடல் குதிரைகள் ஷூட்டிங் வந்தப்போ அப்ப பார்த்த நல்லூருக்கும் அப்ப பார்த்த அந்த கோயிலுக்கும் இப்ப பாக்குற கோயிலுக்கும்

நாங்க பண்ற வேலைகளை தப்பா இருந்தாலும் கரெக்டா இருந்தாலும் கொண்டு போய் கரெக்டா சேர்க்கறீங்க சோ அந்த வகையில் உங்க எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்கள் கர்மா என்னுடைய கர்மா இன்னைக்கு இங்க வந்து உங்க முன்னாடி பேசணும் இவனுடைய கர்மா என்ன இருந்து கூட்டு வரணும் சோ எவ்ரி இஸ் டிசைட் நம்ம வந்து வி ஆர் ஜஸ்ட் பான்ஸ் நமக்கு ஆல்ரெடி எவ்ரி இஸ் ரிட்டன் சோ நமக்கு தெரியாது அந்த நேரம் வரும்பொழுது இங்க நான் இருக்கணும் போது அது நடக்கும் சில விஷயங்கள் எப்படி நடக்கும்னு தெரியாது இது உதாரணத்துக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்னா நான் பண்ண கதாபாத்திரங்கள் ஆரம்பத்தில் இருந்து ஒரு ஆட்டோக்காரன் ஒரு குடிகாரன் ஒரு ரிக்ஷாக்காரன் காரன் ஒரு பெண்டாட்டியை வந்து கொடுமைப்படுத்துகிற ஒரு புருஷன் பொண்டாட்டியை கூட்டு கொடுக்குற ஒரு புருஷன் இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் பண்ணும்பொழுது எனக்கு கேரளாவிலிருந்து நாராயண குரு அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறார் ஹி இஸ் ஒன் ஆஃப் த வெரி இம்பார்ட்டன்ட் சைன்ஸ் ஆஃப் கேரளா இன்னைக்கு அவர் வந்து கேரளாவில் ஒரு டெமிகோட இருக்கு இல்ல டெமிகோடா இருந்தார் எயிட்டீன் எயிட்டி இருந்து நைன்டீன் பிகினிங் ஆஃப் நைன்டீன் தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருந்தார்னு நினைக்கிறேன் ஸோ அவருடைய பயோபிக்கை என்னை வந்து கேஷ் பண்ணும்போது அண்ட் ஐ வாஸ் ஸ்டண்ட் ஏன்னா இந்த குடிகாரன் இந்த ஆட்டோகார கேரக்டர் வந்து ஒரு செயின்ட் ஒரு மகானுடைய கேரக்டர் என்னை கொடுக்குறாங்கன்னும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு ஸ் ஐ வா ஸ்பெல்லிங் லிட்டல் ஸ்கெப்டிகல் இது எப்படி பண்ண முடியும் நம்மளால அப்படி ஸோ ஒரு சின்ன சம்பவம் நடந்து அந்த சம்பவம் மற்றும் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன் அந்த குரு படத்தை எடுக்கிறதுக்கு யுக புருஷன் அந்த படத்தினுடைய பேர் எல்லா ஸ்டார் காஸ்டும் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு லொகேஷன் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு டெக்னீஷியன்ஸ் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு காஸ்டியூமர் எவ்ரி திங் மியூசிக் கேமராமேன் எவ்ரிதிங் தே ஆர் வெயிட்டிங் ஃபார் த லீட் ரோல் அந்த நாராயண குரு பார்த்தேன் அப்போ ப்ரொடியூசர் வந்து அனூப் மெடிமிக்ஸ் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அந்த குழுத்துடைய ஓனர் தான் உங்களுடைய ப்ரொடியூசர் காரணம் அவருடைய தாத்தா வந்து நாராயண குருவோட சின்ன வயசுல வைத்தியம் பார்த்திருக்கிறார் சோ வைத்தியம் பார்த்திருக்கார நம்ம இந்த பரியாரி ஞாபகம் இந்த இந்த கர்மால நான் ஆக்ட் பண்ற கதாபாத்திரம் வந்து ஒரு பரியாரி சோ அப்ப பார்க்கும்போது அவர் வந்து இன் டெடிகேஷன் டு ஹிஸ் ஃபாதர் சர்வீஸ் டு குரு அவர் ஏதோ ஒரு படம் எடுக்கணும் இந்த படத்தை எடுக்கிறார் அந்த மெயின் கதாபாத்திரம் கிடைக்கல அப்போ ப்ரொடியூசர் என்ன சொல்றாரு நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வி ஆர் சிட்டிங் ஐடல் நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மம்முட்டி சாரை வச்சு ஸ்டார்ட் பண்றாங்க டைரக்டர் வந்து சுகுமார் சார்னு ஒரு எழுபது வயது இளைஞர் ஸ்கல்ப்டர் பெயிண்டர் ரெண்டு நாள் ஷூட்டிங் எடுத்துட்டு அவருக்கு வந்து அதுல அவ்வளவு பெரிய ஒரு ஹி வாஸ் நாட் கன்வின்ஸ்ட் அப்பா அவர் என்ன பண்ணாரு இல்ல இது வந்து வி வில் வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு தேவர் வெயிட்டிங் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தேட்டர் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸுக்கு அப்புறம் என்ன கூப்பிட்டு மேக்அப் டெஸ்ட் ஒரு நீங்க நம்ம மாட்டீங்க ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வாட்டி நான் சென்னை டு கொச்சின் சென்னை டு ட்ராண்ட்ரூம் போயிட்டு மேக்கப் டெஸ்ட் போடுறேன் போட்டோ எடுக்கிறாங்க ஏதோ ஒன்று சரியில்லை மறுபடியும் போறேன் மறுபடியும் வரேன் ஒரு த்ரீ மந்த்ஸ் இந்த ப்ராசஸ் நடக்கும் எனக்கு ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் வந்துச்சு இந்த படம் எப்போ நடக்குது ஒரு நடிகனா இந்த ஒரு பயோபிக் இவ்வளோ பெரிய ஒரு மகனுடைய பயோபிக் நடிக்க போறோம் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் பட் அட் த சேம் டைம் இது எப்போ நடக்கும்னு யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க அண்ட்ஸ்திக் நாராயணகுருட மூக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்கும் ஸோ இந்த விஷயங்கள்லாம் போடணும் ஆகும் அதுல என்ன ஒரு பிரச்சினைனா அந்த லிக்விட் லேட்டக்ஸ் போட்டு பண்ணும் நீங்கள் வெயில்ல ஷூட் பண்ணீங்கன்னா மெல்ட் ஆகும் ஒன்லி ஃபார் ஃபோர் ஃபைவ் அவர் சரி மேக்அப் எல்லாம் முடிஞ்சது இந்த மாதிரி லாஸ்ட்ல வந்து ஃபைனல் டே கொச்சின் ஒயிட் ஃபோர்ட் ஹோட்டலில் என்னை வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு வச்சு ஆப்போசிட்டில் வந்து நிறைய டைரக்டர்ஸ் நிறைய ஜேர்னலிஸ்ட் நிறைய பெயிண்டர்ஸ் நிறைய ஸ்கால்டர்ஸ் சினிமாட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் ஒரு முப்பது நாற்பது பேர் உட்காந்துருக்காங்க நான் அப்படியே உட்காந்துருக்கேன் எல்லாரும் பார்த்துட்டு ஹா இது நன் ஆயிட்டு உண்டாரு நமக்கு குறைச்சி ஓகே இங்கே நன்றி இருக்கோம் அப்படியே எல்லாம் பேசிக்கிறாங்க நான் அப்படின்னு ஓகே போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன் ஒரே ஒரு ஆள் மட்டும் அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட் தான் அவர் அப்படியே எழுந்து என்ன சொன்னார்

நாராயண குருவை எல்லாருக்கும் தெரியும் கேரளாவில் எல்லாருக்கும் தெரியும் அப்போ ஒரு ஆக்டரா அந்த கேரக்டர் பண்ணும் பொழுது நான் அதுல தப்பு பண்ணா இத்தனை நாள் நான் இன்வெஸ்ட் பண்ண என்னுடைய ஆக்டிங் கேரியர்ல ஆஸ் அன் ஆக்டர் ஐ வில் பி ஃபெயிலிங் ஸோ ஐ வாஸ் மோர் காஷியஸ் அபவுட் டிசம்பர் மாசம் நினைக்கிறேன் எனக்கு ஒரு பார்சல் வருது அது ஓபன் பண்ணி பார்த்தா ஒரு இருபத்தஞ்சு பெரிய கேலண்டர் ஆல்மோஸ்ட் இவ்வளவு பெருசு நாராயணகுரு போட்டோ போட்டு ஐ திங்க்

அந்த படத்துக்கு எனக்கு ரெண்டாயிரத்தி பத்துல கேரளாவின் சிறந்த நடிகருக்கான விருது கிடைச்சது அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பயோபிக் ஸ்ரீடி சாய்பாபாவா நடிச்சதுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்துல தமிழ்நாட்டினுடைய சிறந்த நடிகருக்கான விருது கிடைச்சது இப்ப இதுல பரியாரி அப்படின்னு இப்பதான் எனக்கு மைண்ட்ல வந்தது பரியாரி செயின்ட் டாக்டர் இது எல்லாமே ஒரு கனெக்ஷன் இருக்கு எவ்ரி திங் இஸ் ஹாப்பனிங் ஃபார் ரீசன் வி ஹவ் பீன் கமாண்டட் பை சம் ஒன் அப்படிங்கிறது

மூத்த நடிகர்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய நடிகர்கள் நடிப்பை பிரதானமாக அதுவும் அந்த குத்துப்பட்டலிருந்து வந்தார்கள் வந்து மிக நுணுக்கமாக நடிப்பை தேர்வு செய்து நடிக்கக்கூடியவர்களாக நீங்களாக இருக்கட்டும் அல்லது நடிகர் பசுபதியாக இருக்கட்டும் நடிகர் நாசராக இருக்கட்டும் இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் அப்படிப்பட்ட இப்போ உங்களெல்லாம் ஆரம்ப காலத்தில் அதிகமாக படங்களில் ஏறக்கூடிய எல்லா படங்களிலும் நீங்கள் இருப்பீர்கள் இப்பொழுது அதிகமாக வரக்கூடிய கண்டெம்பரரியாக வரக்கூடிய ஃபிலிம்ஸில் உங்களுக்கு வந்து அதிகமாக காண கிடைக்கிறது இல்லை அதுக்கு என்ன காரணம் இது என்ன காரணம்னா முன்னாடி லைஃப் பாய் சோப் மாத்திரம் இருந்தது இப்ப ரெக்ஸோனா வந்துச்சு சோ அது காலத்தின் மாற்றம் இன்னொன்னு நான் அப்ப இருக்கும் பொழுது முப்பத்தஞ்சு நாற்பது வயசு அதுக்கேற்ற கதாபாத்திரங்கள் அப்ப இருந்த ஜெனரேஷன் அப்ப இருந்த வாட் அண்ட் அதுக்கேற்ற மாதிரி வந்து இப்போ எனக்கு வந்து என்னுடைய வயதுக்கேற்ப நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கு இதுல மெயினா என்ன அப்ப வெறும் தமிழ் மத்தம் தான் பண்ணிட்டு இருந்தேன் இப்போ நிறைய ஹிந்தி படங்களும் மலையாள படங்களும் தெலுங்கு படங்களும் பண்ணிட்டு இருக்கேன் அதனால என்ன ஆகுதுன்னா நான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி பண்ண மலையாள படம் ரிலீஸ் ஆகும் போது தியேட்டர்ல யாரும் பாக்குறது இல்ல ஓடி டி வந்ததுக்கு அப்புறம் இந்த படம் ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கீங்க அதையும் தாண்டி முப்பது வருடத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சோசியல் மீடியா இந்த யூடியூப் இந்த கேமரா இதெல்லாம் ஒன்றும் இல்ல அப்போ அப்ப வந்து வேற வழி இல்லாம நீங்க தேட்டருக்கு தான் போயாவும் எங்க மூஞ்சை பார்த்துதான் ஆகணும் அதனால அந்த ஜென்ரேஷனுக்கு நல்லா மனசுல ரகுவரனோ யாரோ இப்போ வர ஜென்ரேஷன் நமக்கு ஒரு படம் பார்த்தோம்னா அது ரெண்டு நாள் கூட ஞாபகம் இருக்க மாட்டேன் அதுக்குள்ள அடுத்த படத்தை பாத்திரம் இல்ல வேற ஏதோ ஒரு விஷயம் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு அதை பார்க்கும்போது ஒரு எங்கேயோ பாத்துருக்கேன்னு ஒரு எண்ணம் தான் தோணும் காலத்தின் மாற்றம் இட்ஸ் அவ்வளவுதான் டிஜிட்டலைசேஷனுக்கு பிறகு இப்போ அதிகமாக டிஜிட்டலில் ட்ரெண்டிங்கில் இருக்கிறார்கள் தான் அதிகமாக தேர்வு செய்யப்படுகிறார்கள் பாரம்பரியமாக கண்டிப்பில் முடிவரக்கூடியவர்கள் இல்லை அது வந்து படம் ஓடுதா ஓடலையான்றது பொறுத்து தான் இருக்கு ஏன்னா சி அது என்ன சொல்றது சமீபமாக ஒரு ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அது வந்து தப்பாக ரைட்டான்னு எனக்கு தெரியல இப்போ எங்களை மாதிரி ஒரு முப்பது நாற்பது வருடம் திரைப்பட துறையில இருக்கக்கூடிய ஒரு நடிகர்கள போடுறதுன்றது ஒரு இம்பார்ட்டன்ட் கீ கேரக்டர்ஸை போடுவாங்க சில பல கதாபாத்திரங்கள் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லாருமே இப்போ டோமினெண்ட்லி எல்லாருமே பண்றாங்க நான் சொல்ல வரல இப்போ துவாரகன் ஃபார் எக்ஸாம்பிள் இருக்காரு மனோஜ் இருக்காருன்னு ரெண்டு இந்த ஒரு கேரக்டர் இருக்கு ஆஃபீஸ்ல ஒரு ஒரு ஒன் சீன் கேரக்டர் இந்த கேரக்டருக்கு இல்ல ஏதோ ரெண்டு சீன் ஏதோ ஒரு முக்கியமான சீன் இதுக்கு யாரை தேர்வு செய்யலாம் போது அப்போ வந்து அது வேற மாதிரி தேர்வு பண்ணிட்டு இருந்தாங்க இப்போ என்ன ஆகுது இவரை கூப்பிட்டு பேசு துவாரகன் நீங்கள் ஃபேஸ்புக்கில் இருக்கீங்களா உங்களுக்கு எத்தனை ஃபாலோவர்ஸ் நீங்கள் இன்ஸ்டால இருக்கீங்களா எத்தனை ஃபாலோவர்ஸ் ஸோ இவர் சொல்றாரு எனக்கு இருபதாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இன்ஸ்டாலே ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் இவர் சொல்றாரு எனக்கு பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க எனக்கு வந்து ஒரு அஞ்சாயிரம் தான் இன்ஸ்டால இருக்கு துவாரகன்ன போடுது ஏன் கமாசியல் துவாரகன் இந்த படத்துல நினைச்சார்னா அவர் ஃபாலோவர்ஸ் இருக்கிற 50000 பேருக்கு போய் ரீச் ஆகுது see that is also marketing but at the same time துவாரகன் அந்த கதா பாத்திரம் டெலிவரி பண்ணாரா இல்லையாங்கிறது படம் ரிலீஸ் ஆன பின்பு தான் தெரியும் ஆக நீங்கள் வந்து படத்துல பாக்கும் பொழுது கன்சிஸ்டன்சி அண்ட் டுயிங் डिफरेंट கைண்ட் ஆஃப் ரோல்ஸ் அதுக்காக நான் எல்லா இன்ஸ்டா போடுறவங்களோ யூடியூபர்ஸ் நான் தப்பு சொல்லலை அது வந்து இட் இல் கம் பை எக்ஸ்பீரியன்ஸ் சம்டைம்ஸ் இட் கிளிக் சம்டைம்ஸ் இட் டசன்ட் கிளிக் ஸோ இதுல இதுதான் தப்பு இதுதான் ரைட் சொல்றதுக்கு வீக் நாட் சே நிறைய மாநிலங்களுக்கு நிறைய நாடுகளுக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கீங்க ஒவ்வொரு கலாச்சாரங்களையும் அவ்வளோ பார்த்துருக்கீங்க நிறைய காலங்கள் ஃபீல்டில் இருக்க இங்க இருக்கக்கூடிய சினிமா வந்து ஈழ சினிமான்னு தான் அடையாளப்படுத்தப்படுகிறது இங்க தமிழ் இலங்கையில் உள்ள தமிழ் படங்கள் இள சினிமா அடையாளப்படுத்த ஈழம்னு சொல்லும் போது உங்களோட உங்களோட மைண்ட்ல இமீடியா வரக்கூடிய தாட் என்ன எனக்கு எனக்கு பாலிடிக்ஸ் ஆயிடும் இன்டெப்டா தெரியாது காரணம் நான் வந்து எஸ்கேப் ஆகுறதுக்காக சொல்றது ஒரு விஷயம் கிடையாது நான் பேசிக்கலாய் ஆகி ஸ்போர்ட்ஸ் லெவிங் பர்சன் ஸ்போர்ட்ஸ் பர்சன் பேசிக்கலி என்னோட குழந்தைகள் ரெண்டு பேருமே சர்வதேச நீச்சல் வீரர்கள் ஸோ அதனால ஈடம் பற்றின ஒரு விஷயம்னா அரசு நான் கேள்விப்பட்டது தான் முன்னே அது உள்ள வந்து ஒரு கமெண்ட் பண்ற அளவுக்கு நான் ஐ டோன் தி க ஆபர் கப்பாசிட்டி அவ்வளோ தான் அது டப்பிங்கில் வந்து ஜாப்பான பேச்சு வழக்கை வந்து என்ன வந்து ரொம்ப விஷயப்பட்ட நேற்று நேற்று நைட்ட டபிங் இல்ல என்ன கான்சியஸா நமக்கு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்ன சொல்றது அது சில வார்த்தைகள் வந்து எங்களுக்கு கான்சியஸா நாங்க அங்கே யூஸ் பண்றதுதான் வந்துருது இப்போ உதாரணத்துக்கு அந்த படத்துல பண்ணும்போது கண்டென்ட் சொல்லிடுவாங்க இந்த கண்டென்ட் நீங்க இவர் வந்து திட்டுறீங்க இது பண்ணுங்க தங்கச்சியை வந்து லோ பண்ணி ஏமாத்திட்டார் இந்த ரெண்டு லைன் இருக்கும் அதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன சீன் டெவலப் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு நாங்க அதை பிரேம் பண்ணி பண்ணிடுவோம் அதுல வார்த்தைகள் நாங்க என்ன போடுறோமோ அது வந்துடும் வழக்கத்துல இருக்கிற வார்த்தைகள் பட் இங்க இருக்கிற வார்த்தைகள் வந்து டோட்டலா நியூவாக இருக்கு கெதியில மாத்தலாம் கெதின்னா எனக்கு என்னன்னு தெரியல அதுக்கப்புறம் பாணி ஆடாதோட ஆடாதோட பாணி ஆராதோட பாணின்னா என்னன்னு தெரியல எனக்கு பாணின்னா அது வந்து டோனிக்கல் டாணி பாணின்னா தமிழ் அந்த மாதிரி வார்த்தை இல்ல அங்க பட் பாணின்னா ஹிந்தியில வந்து தண்ணின்னு அர்த்தம் ஸோ எனக்கு ஹிந்தியும் தெரியும் தெலுங்கும் தெரியும் மலையாளமும் தெரியும் இமீடியட்லி கோஸ் டூ இதை வந்து ஆடாத்தோட வேர் பாணிய மூன்று வேலையும் கொடுத்தால் அப்படின்னு வரும்பொழுது இல்ல மூண்டு வேலையும் மூணு வாட்டி கொடு டாக்டரே சொல்றாரு நீங்க ஒரு மூணு வாட்டி கொடுத்துருங்க காலையில மதியானம் சாயங்காலம் இது வந்து கிட்டத்தட்ட அவர் எங்களுக்கு பழக்கத்துல இருந்ததால இந்த மூன்று வேலையும் இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து நாங்க ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த இங்கே இருக்கிற ஐ மீன் எங்களை மாதிரி ஆர்ட்டிஸ்ட்க்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு பட் அதுவுமே நாங்கள் வந்து கதைச்சோம்னு கதைச்சோம் கரெக்டாக சோ இது வந்து எனக்கு வந்து இந்த வார்த்தைகள் புதுசா இருக்கிறதால டெஃபினெட்லி ஐ நீடு லிட்டில் பிட் ஆஃப் இன்புட்ஸ் ஃப்ரம் யூர் சைடு அப்படி தவலை புரியல தேவையாக இருக்கு

இது மனநிலை எப்படி நான் கதாபாத்திரங்கள் என்னை பொறுத்தவரை கதாபாத்திரத்தினால் அவங்களுக்கு பயன்படும் ஏதாவது டேக்கவே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நோ ப்ராப்ளம் பட் இதுல என்னன்னா இன்னொரு விஷயம் சமுதாயத்துல வெறும் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கிறது இல்ல மற்ற விஷயங்களும் நடக்கிறது அதையும் சினிமா படமாக எடுத்து போடும் பொழுது இந்த மாதிரி நடக்கூடாது இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் டைரக்டா அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பண்றாங்க அந்த படம் பார்த்துட்டு எடுத்துக்கிற ஒரு பப்ளிக் இருக்காங்கல்ல தே ஹாவ் டு டிசைட் வாட் தே நீட் அவங்களுக்கு என்ன வேணும் அவங்க என்ன அவங்க யாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு பார்க்கணும் அண்மை காலமா சினிமாவுடையும் அரசியலோடையும் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு வந்து அந்த நிகழ்வு வந்து நடந்திருக்க கூடாது நடந்துருச்சு இப்ப நான் சொல்லி ஏதாவது பாயிண்ட் நடக்கும்னா இல்லையா அது ஏன் நடந்தது எப்படி நடந்தது எல்லாம் அது நம்ம அது நடக்க கூடாது நடந்துருச்சு அவ்வளவுதான் அதனால நான் ஆரம்பத்திலே சொன்னேன் நான் யார் எனக்கு என்ன வேணும் நான் எங்க போனோம் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சா பிரச்சனை ஒண்ணும் இல்லை இங்கத்த கலைஞர்களுக்கு நீங்க சொல்ல என்ன தென்னிந்தியா நோக்கி வரும்போது தான் வந்து கலைஞர்கள் வந்து இங்கே இங்கே கலைஞர் தென்னிந்திய தொலைக்காட்சிகள் சரி அல்லது தென்னிந்திய சினிமாக்களில் வரும்போது அவர்கள் வந்து ஒரு பிரபலமாகக்கூடிய ஒரு நிலைமை வந்து காணப்படுகிறது இப்போ இவ்வாறான நிலைமை இருக்கிறது இங்கே கலைஞர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் சொல்கிற அளவுக்கு நான் அவ்வளோ ஆள்லாம் கிடையாது எனக்கு இப்போ இந்த யாழ் மக்கள் ஜப்னால் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு ஒரு ஃபிலிம் ரிலேட்டட் இஷ்யூஸ்னா துவாரகன் அண்ட் ஸ்டீம் ஸோ அந்த டீமில் நான் பார்க்குறது ஒரு கமிட்மெண்ட் ஒரு பேஷன் ஒரு கன்விக்ஷன் உதாரணத்துக்கு சொன்னோமுன்னா ஜீவன் அப்படிங்கிற அந்த இந்த படத்தினுடைய கர்மாவுடைய டைரக்டர் வந்து நேற்று ஒரு சீன் எடுக்க எனக்கு மைண்டில் ஒன்று தோணுச்சு நான் வந்து அவர்கிட்ட சொல்கிறேன் இதை ஜீவன் இது இந்த மாதிரி வீட்டுத்தான் நல்லா இருக்கும் அப்படின்னு இப்போது ஜீவன் வந்து அவர் இன்னும் படம் பண்ணல இதுதான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணுறார் இன் மஸ்ட் டேவன் தேர்ட்டி தேர்ட்டி டூ அவர் என்கிட்ட சொல்கிறாரு இல்லை சார் இது வந்து இருக்கு இப்படி தான் வேணும் அப்படிங்கிறார் நான் சொல்றேன் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறார் இல்ல சார் நீங்க சொல்றது பண்ணலாம் பட் அது வந்து இங்க வந்து நைன்டீன் அந்த மாதிரி விஷயங்கள் இல்ல கன்விக்ஷன் அவர் என்ன பண்ணிருக்கலாம் நான் வந்து ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு மூத்த நடிகர் அவர் சொல்லற ஓகே சார்னு கூட சொல்லிருக்கலாம் பட் சொல்லல அந்த கன்விக்ஷன் தான் ஒரு இயக்குனருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த கன்விக்ஷன் இருந்ததுன்னா அப்சல்யூட்லி நோ ப்ராப்ளம் நீ என்ன கதை சொல்ல வரையோ அந்த கதையை நீ வந்து ஒழுங்காக கரெக்டாக சொல்லிட்டா நம்பர் ஒன் நம்பர் டூ நீ பண்ண அந்த கதாபாத்திரம் நீ எழுதின அந்த கதாபாத்திரம் எந்த நடிகரை நீ நினைச்சு அவர்கிட்ட போய் கதை சொல்லி அவருக்கு அது புரிஞ்சு அதை கொடுத்துட்டாருன்னா படம் நைன்டி சக்சஸ் ரெஸ்ட் யூ ஹாவ் டு லீவ் இட் டு ஓகே ஓகே Thank you. Me.